உலகலாம் அறிந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பர்வதவர்தினி அம்பாசமேத ராமநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரியன் நீச்சம் அடைகிறார். ஒரு பதினஞ்சு ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். கூட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். செவ்வாய் ஒரு வேகம், ஒரு அதிகாரம், ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது. அதிரடியாக இறங்கி செய்கிறது, ஸ்பீடப் பண்ணுறது, ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது, கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கடாசுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாது? சனி மந்தம், செவ்வாய் வந்து ஸ்பீடு. அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள், அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய, எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு முரடனாக இருப்பான். அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும். நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் சுக்கிரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும், ஒரு ஸ்பீடப் இருக்கும், நிதானம் இருக்காது, புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ அதை போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் ஒரு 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 வேகம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி, பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம். கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன.
அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும். நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை. இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான். அவர் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்கள். கூட்டம் கூட்டமாக நடக்கும். அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள். நிறைய அன்பர்களுக்கு, நிறைய அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அல்லதுனா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவோங்க. அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க, இதாவது சமாளிக்கலாம் போகலாம் வரலான்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும். இன்றைக்கி காலம்புரை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும், இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத. அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு, சூரியன் நீசம் அடைகிறார், அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி. அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்க போது, அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, மனம் மாறுதல்கள் இருக்க போது, வழிபாடுகள் அதிகரிக்கும், தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள். காரணம் என்னென்னா பரிகாரம், பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வழிபாட்டு முறைகள், குலதெய்வம் சாமி கும்பிட்றது, அல்லது வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும். அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிட்டே வந்ததோ, ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிட்டே வருது, சாமி முடிக்க மாட்டேங்குது, அந்த ஒர்க்கெல்லாம் முடியும். ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம், சம்திங். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும், வெற்றியாகும். ஸோ இது போல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம். முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது, கிரக அமைப்பு தான். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நாம் பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே பாருங்கள், நல்ல நேரம் பிறந்திருக்கு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்கள் ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. சூரியன் வந்தாக்கா ஏதோ ஜென்ம ஜென்மாந்திரத்தில் நீங்கள் செய்த பாக்கியம் உங்கள் தாத்தாவே உங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி மூவேழு இருபத்தோரு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் எல்லாம் துலாம் ராசி வீட்டுக்கு வந்து வாழ்த்துனா எப்படி இருக்குமோ அதை போல் நிறைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பேசிக்காகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சூரியன் உங்கள் எப்போ உங்கள் ராசியில் தங்குறாரோ, அதிலும் குறிப்பாக இந்த ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள், அப்படி இல்லைன்னா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் இருக்க பிறந்தவர்கள், சந்திரன் துலாம் இருந்தால் தான் நீங்கள் துலாம் ராசி, கூட சூரியனும் இருப்பாரே ஆனால் அவங்க எல்லாருக்குமே யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சூரியன் துலாத்தில் இருக்காரோ அவங்களுக்கெல்லாமே இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம். மற்ற மாதங்களை விட இந்த மாதம் உங்களுக்கு பீக்காக இருக்கும். சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான், ஜாபாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ச பத்து ரூபாயாவது உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஆனால் ஒரு ரூபாயாவது உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். நான் ஒரு ரூபான்னு சொன்னது நீங்கள் அந்த ஒரு கோடியாக வச்சுக்கோங்க, ஒரு கோடி ரூபாயாவது உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கா? அப்போ துலாம் ராசி என்பர்களை இந்த மாதம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம். பணங்காசுகள் நீங்கள் வந்து பேமெண்ட்டு பேசி உறுதி செய்யக்கூடிய மாதம். சரி, எனக்கு என்னுடைய பட்ஜெட் இவ்வளோ தான், எனக்கு நீங்கள் இவ்வளோ கொடுத்தீங்கன்னா நான் இதை வருவேன், நான் இப்போ செய்யலாம். நீங்கள் பேசி முடிக்க உறுதி செய்ய வேண்டிய கால அமை அளவு, எனக்கான அமௌண்ட் இவ்வளோ தான், இத்தனை கோடி ரூபாய் இருந்தாலும் அந்த ப்ராஜெக்ட் எடுக்கலாம், இல்லாட்டி எனக்கு தேவையில்லைங்க. நீங்கள் தைரியமாக பேசலாம். நம்மளை கூப்பிடுவாங்களோ, நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமோன்ற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் தான் வெற்றியாளர்கள். இது வருமானம் வரக்கூடிய மாதம். நீங்கள் டெண்டர் போடக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபிக்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அல்ல ஸ்பிரிச்சுவல் செக்டராக இருக்கலாம், ட்ரஸ்டடு ஃபீல்டாக இருக்கலாம், அல்லது ஆன்மீகத்தில் ட்ரஸ்ட்டு வச்சு திருப்பணிகள் அல்லது ஆலய நிர்வாகங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம்.
அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அல்லது பலதரப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி என்பவர்களே உங்களுக்கான நன்மை தீர்மானிக்கப்படுகின்ற காலம் நவம்பர் மாதம். எப்படிங்க உங்களுடைய நன்மையான எதிர்காலம், அது அடுத்த இருபத்தாறுலேருந்து நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்றத இந்த மாதம்தான் டிசைட் பண்ண போகுது. அப்போ இந்த நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புண்ணியமான மாதம், நிறைய அற்புதங்கள் நிகழக்கூடிய மாதம். அப்போ உண்மையிலேயே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி நீங்கள் சொன்னது கரெக்டாக சாமி, நான் இத்தனை நாள் வரல ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கு இந்த மாதிரி ட்ரபுள்ஸ் இருக்குது, நாங்கள் ஒரு காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்தவங்க சாமி, இப்படிலாம் சிறப்பாக இருந்தாங்க சாமி, எனக்கு இதுதான் பிறப்பு ஜாதகம், எனக்கு அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, நான் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுப்பீர்களேயானால், இப்போ நீங்கள் அதை தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாதமாக, அப்படி ஒரு சிறப்பான மாதமாக ஸ்பெசிஃபிக்காக இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமைகிறது. தவற விடாதீர்கள், மிஸ் பண்ணிடாதீங்க துலாம் ராசி அன்பர்களே. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இமீடியட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, எனக்கு இந்த மாதிரி ஜாபில் ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு வந்து எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குது, எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது சாமி, உடம்பு வீணாக போயிடுச்சு, ஆப்ரேஷன்ஸு, கேன்சரு, ஆனால் பிளட்டு ரிலேட்டாக வரக்கூடிய ப்ராப்ளம், சிறு சிறு விபத்துக்கள், அப்படி இல்லைன்னா இருக்கவே இருக்குது செய்வினை கோளாறுகள், புரியுதா? பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், மெயினாக எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அதே போல் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, இன்னும் சொல்லப்போனால் என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். இப்போ கூட நேற்று கூட ஒருத்தர் வந்துட்டு போகிறார், ஒரு அரசு அதிகாரி. அவங்க வந்து ஒரு ஸ்கீம் எடுத்து பண்ணுறாங்க. அது என்ன ஸ்கீம்னாலும் நம்ம சொல்லக்கூடாது வெளியில். ஒரு ஸ்கீம் எடுத்து பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்கீம் அது. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு தெரியும், அது ரெண்டும் ஸ்டேட் ஸ்டேட்டும் சென்ட்ரலும் ஒத்து போகலை. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் பண்ணுற இப்போ இவங்களுடைய அரசியலில் ஸ்கீம் எடுத்து பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய என்கொயரிகள், சஸ்பெண்டு, டிஸ்மிஸ் வரலும் ஆகலை. அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தொழிலில் செய்யக்கூடிய, வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வேணும்னே செய்யக்கூடியது.
பணங்காசு ஏமாற்றங்கள், காசு பணம் கொடுத்து ஏமாறுதல், அப்போ இது போன்ற ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களை, அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் வெற்றிகளாக அமையப் போகுது. அற்புதமான முறையில் வெற்றி வாகை சூடக்கூடிய இடத்தில் எனதருமை துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னால் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் கஷ்டங்கள் விலகி வாழ்க்கையில் உங்களுக்கு வருமானத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம். போதும் சாமி, நாங்கள் கஷ்டப்பட்டவர்களும் போதும் சாமி, நிச்சயமாக. அப்போ அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள். ஒருத்தருக்கு உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும், ஒருத்தருக்கு விபத்துக்களாக இருக்கும், ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும், அதில் அவங்க செய்யக்கூடிய சில சில தவறுகளாக இருக்கும், அல்லது டிரான்சாக்ஷனாக இருக்கும், இல்லை பணங்காசு கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருப்பாங்க. வருமானம், வாடகையில் வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது பென்ஷன்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது ரிட்டையர்மெண்ட்டில் வரக்கூடிய ப்ராப்ளம். அப்போ இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக, இன்கம் ரிலேட்டடாக, ஹெல்த் ரிலேட்டடாக, ஃபேமிலி செக்டர்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், உடன் பிறந்தவங்க, அங்கம் பங்காளிங்க, சொத்து பத்து பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரியான வீண்பழி அவமானங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வம்பு வழக்குகள் போன்ற பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, அவையும் சரியாகும். கடைசியாக திருமண யோகம், அதிலும் குறிப்பாக இரண்டாவது திருமணம். இந்த இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தெட்டு வயசு, நாற்பது வயசு, வாராகி என்ன சொல்கிறாளோ அவருடைய உத்தரவு என்னவோ அதை ஏற்று மதித்து நடப்பீர்களே ஆனால் நல்ல மன வாழ்க்கை அமையும், நல்லதே நடக்கும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, நாம் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு வரீங்க, நிறைய சப்போர்ட்ஸ் கிடைக்குது, ரொம்ப சந்தோஷம். அதே போல் நிறைய அன்பர்கள் வெளி மாநிலங்கள், வெளியூர்களில் இருந்து கூட நிறைய இன்வைட்ஸ் பூஜைகளுக்காக, ஹோமங்களுக்காக, பரிகார யாகங்களுக்காக, ஷாப் ஓப்பனிங், கம்பெனி பூஜைகள் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் உங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா விதமான திருமண வைபவங்கள், கிரகப்பிரவேசமாகட்டும் அல்லது நிச்சயதார்த்தங்கள், மெயினாக மேரேஜஸ், திருமணங்கள்லாம் அழகாக ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் சொல்லி ஒரு மைக்கை வச்சு தமிழ் முறையிலேயே கூட அழகாக எல்லாத்துக்கும் விளக்கங்கள் கொடுத்து அற்புதமான முறையில் கைராசியான முறையில் திருமணங்கள், எல்லா விதமான யாக பூஜைகள், பரிகாரங்கள், ஆலய வழிபாடுகள் இவை அனைத்தும் உங்களுக்கு கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும். அதே போல் மெயினாக இடதோஷங்கள், வாஸ்து பிரச்சனைகள் இவைகளும் இருக்குமேயானால் ஃபஸ்ட்டே ஒரு கன்சல்டிங் வச்சுக்கிறது. வாஸ்து பூஜை, பூமி பூஜை அன்றைக்கெல்லாம் கொடுமுடி வரையிலுமே கூட ஒரு அன்பரிச்சை நம்மளை இங்கேருந்து வரவழைச்சி அன்பு தெய்வம் நீங்கள் தான் சாமியை வந்து பூஜை போடணும் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணி இங்கேருந்து கொடுமுடி வரலும் போயிட்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி வாஸ்து பூஜைகள் உங்களுடைய இல்லங்களில் சரியான முறையில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி சுபத்துவமாக கைராசியான முறையில் உங்களுக்கு அனைத்தும் வாராகியின் ஆசியோடு செய்து தரப்படும். தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. நமச்சிவாய்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.